25 பாகை சியில் பேரியம் சல்ஃபேட்டின் கரைதிறன் பெருக்கம் 1.0 தர 10 சய 10. வெப்பநிலை வந்து 25 பாகை சி தராங்க. கரைதிறன் பெருக்கம் Ksp பெருமானம் பேரியம் சல்ஃபேட்டை தரப்பட்டிருக்கு. BaSO4 சமன் 1.0 தர 10 சய 10 மோல் வர்க்கம் டெசிமீட்டர் -6. இவ்வெப்பநிலையில் பேரியம் சல்ஃபேட்டின் ஒரு நிரம்பிய நீர்க்கரைசலில் உள்ள பேரியம் 2+இன் செறிவை கணிக்க. இந்த வெப்பநிலையில் காணப்படுற பேரியம் சல்ஃபேட் ஒரு நிரம்பிய நீர்க்கரைசலில் காணப்படக்கூடிய பேரியம் 2+ செறிவை கணிக்க சொல்கிறாங்க. ஓகே, இது பேரியம் சல்ஃபேட்டு நிரம்பற் கரைசல் எடுத்தால் இதுக்குள்ள பேரியம் 2+ அயன்கள் காணப்படும். அதே மாதிரி SO4 2- அயன்கள் காணப்படும். ஓகே, இங்கே காணப்பட முடியுமான கரைதல் படிதல் அந்த சமநிலை எழுதி கொள்ளுவோம். ஆகவே 25 பாகை சியில் பேரியம் சல்ஃபேட் இது வீழ்படிவு திண்மம் கரைதல் படிதல் சமநிலை பேரியம் 2+ கரைசல் ப்ளஸ் SO4 2- கரைசல் அயன்கள். ஓகே, இந்த வெப்பநிலையில் நிரம்பற்கரைசல்ல சமநிலையில் காணப்படக்கூடிய பேரியம் 2+ கரைதிறன் எஸ்ஸாக இருந்தால் SO4 2- கரைதிறனும் எஸ் ஐக்கும். ஏண்டா இது 1க்கு 1க்கு 1 என்று சொல்கிற ரசாயன தாக்கம். இந்த கரைதல் படிதல் சமநிலைக்கு எங்களுக்கு KSPக்கான கோவை எழுதலாம். Ksp சமன் பேரியம் 2+ அயன்களோட செறிவு Ba2+ aqueous into SO4 2- aqueous. 25 பாகைசியில் barium sulphate Ksp பெருமானம் எங்களுக்கு தெரியும். 1.0 தர 10 சய 10 மோல் வர்க்கம் டெசிமீட்டர் -6. பேரியம் 2+ கரைத்திறன் தெரியும், அது நாங்கள் எஸ்ன்னு எடுத்துக்கொள்வோம். சல்ஃபேட்டு கரைத்திறனும் தெரியும், அதையும் நாங்கள் எஸ்ன்னு எடுத்துக்கொள்வோம். ஆகவே எஸ் வர்க்கம் சமன் 1.0 தர 10 சய 10. ஆகவே எஸ் சமன் 1.0 தர 10 சய 5 mole per decimetre cube. Okay, ஆகவே முதலாவது கேள்விக்கான ஆன்சர் வந்து பேரியம் 2+ செறிவு, பேரியம் 2+ ஏக்வஸ் சொல்யூஷன் செறிவு வந்து 1.0 தர 10 சய 5 mole per decimetre cube. Okay, இரண்டாவது கேள்வியில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதலாவது கேள்வியில் அந்த தரப்பட்ட அதே கரைசல்ட ஒரு டெசிமீட்டர் கணத்தை வேறாக்குறாங்க. ஒரு டெசிமீட்டர் கணத்தை எடுத்து அதுக்குள்ள திண்ம சோடியம் சல்ஃபேட் Na2SO4 திண்ம சோடியம் சல்ஃபேட்டை ஒரு குறித்தளவு திணிவை சேர்க்குறாங்க. எம் கிராம் எவ்வளவு சேர்க்குறாங்கன்னு சொல்லி தெரியாது, அதான் கணிக்க போகிறோம். ஒரு குறித்த அளவை சேர்த்து இந்த பேரியம் 2+ செறிவை வந்து அரைவாசி ஆக்குறாங்க. முதலாவது கேள்வியில் நாங்கள் ஆல்ரெடி கணிச்சிட்டோம். பேரியம் 2+ செறிவு 1.0 தர 10 சய 5 மோல் பர் டெசிமீட்டர் கணம். இந்த செறிவை வந்து அரைவாசி ஆக்குறாங்க. ஆகவே சோடியம் சல்ஃபேட்டை சேர்த்து பேரியம் 2+ செறிவை 5.0 தர 10⁶ மோல் பர் டெசிமீட்டர் கணத்துக்கு குறைக்கணும். இப்படி குறைக்கணுமா இருந்தால் எவ்வளவு சோடியம் சல்ஃபேட் வெளியால் சேர்க்கப்படணும்? ஓகே, இப்போ பார்ப்போம். இந்த இடத்துல சோடியம் சல்ஃபேட்டை சேர்க்குறாங்க. சோடியம் சல்ஃபேட் திண்மத்தை சேர்க்கிற நேரம் அதை என்ன செய்யும்? அது கரைசலுக்குள்ளே போய் கரைந்து 100% அயனாக்கம் அடைந்து சோடியம் ப்ளஸ் அயன்களையும் சல்ஃபேட் அயன்களையும் விளைவாக்கும். அது இல்லாமல் அந்த கரைசலுக்குள்ள ஆல்ரெடி பேரியம் சல்ஃபேட் காணப்படுது. பேரியம் சல்ஃபேட் நிரம்பற் கரைசல், அதாவது பேரியம் சல்ஃபேட் திண்மத்துக்கும் நிரம்பற் கரைசலுக்கும் இடையில கரைதல் படிதலே சமநிலை ஒன்று தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஓகே, அதை முதலாவது எழுதி கொள்வோம். பேரியம் சல்ஃபேட் திண்மம் கரைதல் படிதல் சமநிலை பேரியம் 2+ கரைசல் பிளஸ் SO4 2- கரைசல். ஓகே, இப்போ கரைசலில் காணப்படுற பேரியம் 2+ அயன்களோட செறிவு வந்து எஸ் ஆயிருந்தா, கரைதிறன் எஸ் ஆயிருந்தா SO4 2- அயன்களையும் கரைதிறன் வந்து எஸ் ஆயிக்கணும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் கரைசலுக்குள்ளே சோடியம் சல்ஃபேட் சேர்க்கிறோம். ஆகவே அந்த சோடியம் சல்ஃபேட் Na2SO4 முழுமையாக கரைந்து அந்த கரைசலுக்குள்ள Na+ அயன்களையும் SO4 2- அயன்களையும் விடுவிக்கும். தாக்கத்தை சமப்படுத்தி கொண்டா இங்கால இரண்டு சேர்ப்பீங்க. ஓகே, இதோட செறிவு எங்களுக்கு தெரியா? இதோட செறிவை நாங்கள் எக்ஸ் மோல் பர் டெசிமீட்டர் கணம் எடுப்போம். இது எக்ஸ் மோல் பர் டெசிமீட்டர் கணமாக இருந்தா மோல் டெசிமீட்டர் -3 இதால கரைசலுக்குள்ள விடுவிக்கப்பட்ட கரைசலுக்குள்ள வார சல்ஃபேட் அயன்களோட செறிவும் எக்ஸ் மோல் பர் டெசிமீட்டர் கணமாக இருக்க போகுது. நீர்க்கரைசல் நிலையில பேரியம் சல்ஃபேட் நிரம்பற் கரைசலுக்குள்ள பேரியம் 2+ SO4 2- அயன்கள் இந்த ரெண்டு டைம் செறிவு வந்து 1.0 தர 10⁵ காணப்பட்டுச்சு ஆரம்பத்தில் முதலாவது கேள்வியில். ஓகே, இரண்டாவது என்ன செய்றீங்க? அதே வெப்பநிலையில இந்த கரைசலுக்குள்ள சோடியம் சல்ஃபேட்டை சேர்க்கிறோம். சோடியம் சல்ஃபேட் வந்து முழுமையாக அயனாக்கம் அடைந்து விடுவிக்கப்பட்ட இந்த SO4 2- அயன்கள், பொது அயன் விளைவுன்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்கிறோம். SO4 2- அயன்கள் என்ன செய்யும்? புதுசாக இந்த கரைசலுக்குள்ள வாரனால சமநிலை வந்து பாதிக்கப்படும். அதாவது SO4 2- அயன்களோட செறிவுல ஒரு அதிகரிப்பு ஏற்படும். இந்த அதிகரிப்பு ஏற்பட்டனால உங்களுக்கு தெரியும் சில எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், வெளிக்காரணிகள், கன்சன்ட்ரேஷன், வால்யூம், டெம்பரேச்சர், இது போன்ற சில வெளிக்காரணிகள் மாற்றப்பட்ட நேரம் வந்து சமநிலை குழப்பப்படலாம். ஆகவே இங்கே சல்ஃபேட் அயன்கள் கரைசலுக்குள்ள வருது. ஆகவே சல்ஃபேட் அயன்களோட செறிவு அதிகரிக்கப்படும், இந்த சமநிலை பாதிக்கப்படும். ஆகவே லீ சாட்டலியரின் தத்துவத்தின்படி சமநிலை என்ன செய்யும்?
செறிவால் ஏற்படுத்தப்பட்ட அந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்காக, அதாவது செறிவை குறைக்கிறதுக்காக சமநிலை வந்து பித்திசையில் நகரும். சமநிலை பித்திசையில் நகர்றனால பேரியம் 2+ அயன்களோட செறிவு குறையும், SO4 2- அயன்களோட செறிவு குறையும். ஆகவே ஆரம்பத்தில் காணப்பட்ட 1.0 தர 10⁵ மோல் பர் டெசிமீட்டர் கணத்தை விடவும் இப்போ சோடியம் சல்ஃபேட்டால் பரிகரிக்கப்பட்ட இந்த கரைசலில் காணப்பட்ட பேரியம் 2+ சல்ஃபேட் அயன்களோட செறிவு வந்து குறைவாகும். இப்போ ஐடியா வந்து என்னது, இது மாதிரி ஏதாவது ஒரு புது அயனை சேர்க்கிறனால இந்த கரைசலில் காணப்பட்ட அயன்களோட செறிவை வந்து குறைக்கலாம். இப்போ கேள்விக்கு வருவோம். சோடியம் சல்ஃபேட் ஒரு குறித்தளவு திண்மத்தை நீங்கள் கரைசலுக்குள்ளே சேர்த்துட்டீங்க, திருப்பி இரண்டாவது முறை சமநிலை ரீஎஸ்டாப்ளிஷ் ஆகுதுன்னு சொல்லி வைப்போம். இப்போ புதிய சமநிலை தொகுதியை கருதுவோம். இந்த புதிய சமநிலை தொகுதிக்குள்ள இது மாதிரி இரண்டு தாக்கங்களை கருதலாம். முதலாவது இந்த கரைதல் படிதல் சமநிலை, அடுத்து சோடியம் சல்ஃபேட்டை முழுமையான அயனாக்கம் நிகழ்ந்திக்கும். ஓகே, இங்கே கரைதல் படிதல் சமநிலை காணப்பட்டனால இந்த சமநிலைக்கு என்ன செய்யலாம், கரைதிறன் பெருக்க கோவை எழுதலாம். Ksp சமன் பேரியம் 2+ கரைசலோட செறிவு இன்ட்டு SO4 2- கரைசலோட செறிவு. ஓகே, வெப்பநிலை மாற இல்லை, தொடர்ச்சியாக அதே வெப்பநிலையில் தொகுதி பேணப்பட்டனால Ksp பெருமானம் வந்து மாறாது. ஆகவே KSPக்கு பதிலாக 1.0 தர 10⁵ மோல் வர்க்கம் டெசிமீட்டர் -6. ஓகே, இதை எழுதிக்கொள்வோம். பேரியம் 2+ செறிவு வந்து கரைசல்ல எஸ். ஓகே, அதே எஸ் அந்த பெருமானம் தான் இப்போ எங்களுக்கு தெரியும் எவ்வளவு, 5.0 தர 10⁶. ஓகே, ஆகவே விளைவு கரைசல்ல சமநிலையில காணப்படக்கூடிய பேரியம் 2+ செறிவு 5.0 தர 10⁶ மோல் பர் டெசிமீட்டர் கியூப். தர SO4 2- செறிவு, சல்ஃபேட் அயன்களோட செறிவு வந்து இந்த சமநிலையால கரைசலுக்குள்ள போகிற சல்ஃபேட் அயன்களோட செறிவு 5.0, அடுத்த லைன்ல எழுதிக்கொள்றேன், 5.0 தர 10⁶ ப்ளஸ் சோடியம் சல்ஃபேட்டை முழுமையான அயனாக்கத்தாலையும் கரைசலுக்குள்ள சல்ஃபேட் அயன்கள் வந்திக்கும், அதை எக்ஸ் மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி எடுத்துக்கொள்ளுவோம். ஓகே, ஆகவே மோல் டெசிமீட்டர் -3 இதுதான் சமநிலையில அந்த தொகுதிக்குள்ள காணப்படுற மொத்த சல்ஃபேட் அயன்களோட செறிவு. ஓகே, இதை சுருக்குவோம். சுருக்கினீங்கன்னு சொன்னால் 5.0 தர 10⁶ ப்ளஸ் எக்ஸ்ட பெருமானம் 2.0 தர 10⁵ சொல்லி வரும். ஆகவே எக்ஸ் சமன் 1.5 தர 10⁵, 1.5 தர 10⁵ மோல் டெசிமீட்டர் -3. சரியா? ஆகவே எக்ஸ்ட பெருமானம் வந்து 1.5 தர 10⁵. அதாவது சோடியம் சல்ஃபேட்டால கரைசலுக்குள்ள வந்த சல்ஃபேட் அயன்களோட செறிவு 1.5 தர 10 சய 5. ஆகவே சேர்க்கப்பட்ட சோடியம் சல்ஃபேட்டோட செறிவும் 1.5 தர 10 சய 5 மோல் டெசிமீட்டர் -3 வைக்கணும். ஓகே, சேர்க்கப்பட்ட சோடியம் சல்ஃபேட்டை செறிவை கணிச்சிட்டோம். ஆகவே அடுத்தபடி அதில் திணிவை கணிக்கிறதுக்காக முதலாவது மூளை கணிச்சு கொள்வோம். சேர்க்கப்பட்ட சோடியம் சல்ஃபேட்டை செறிவு தெரிஞ்சால் மூளை கணிப்போம். ஆகவே இது சோடியம் சல்ஃபேட்டோட செறிவு. அடுத்தது Na2SO4 sodium சல்ஃபேட்டை மூல், மூல் சமன் செறிவு தர கனவளவு. இது வந்து 1.0 டெசிமீட்டர் கணம் கரைசலுக்குள்ள காணப்பட்ட சோடியம் சல்ஃபேட்டை செறிவு, அப்படித்தானே? ஓகே, ஆகவே N Saman C into V, சிக்கு பதிலாக 1.5 தர 10 சய 5 மோல் டெசிமீட்டர் -3, கனவளவு வந்து 1.0 டெசிமீட்டர் கணம். ஆகவே இதை சுருக்க 1.5 தர 10 சய 5 மோல்னு சொல்லி வரும். ஓகே, மூலம் தெரியும் சொன்னால் அடுத்து திணிவை கணிப்போம். MnA2SO4 சேர்க்கப்பட்ட சோடியம் சல்ஃபேட்டோட திணிவு, திணிவு சமன் என்னது? மூல் தர மூலர் திணிவு. ஓகே, மூல் 1.5 தர 10 சய 5 மூல், மூலர் திணிவு 142 கிராம் மோல் -1. ஓகே, இதை சுருக்கினா மோலும் பர் மோலும் வெட்டுப்பட கிராமில் ஆன்சர் வரும். 2.13 தர 10 சய 3 கிராம் 2.13 மில்லி கிராம். ஓகே, இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்து இந்த கேள்வியில் இக்கணிப்பில் நீர் ஏதேனும் எடுகோள்களை பயன்படுத்தியிருப்பின் அவற்றை குறிப்பிடுகன்னு கேட்டுக்கிறாங்க. இதில் சோடியம் சல்ஃபேட் திண்மத்தை கரைசலுக்குள்ளே சேர்க்கிறனால கனவளவில் ஓரளவு அதிகரிப்பு நிகழலாம். இந்த கனவளவில் ஏற்பட்ட மாற்றத்தை வந்து புறக்கணிக்கிறதா ஒரு எடுக்கோள் எடுத்தால் தான் இந்த கேள்வியை செய்யலாம். ஆகவே எடுக்கோள் வந்து சோடியம் சல்ஃபேட் சேர்க்கப்படுவதன் மூலம் ஏற்படும் கனவளவு மாற்றம் புறக்கணிக்கத்தக்கது. ஓகே, அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. 25 பாகை சியில் let சல்ஃபேட்டின் கரைதிறன் பெருக்கம் 1.6 தர 10 8 mole square decimetre -6. கேள்வியில் என்ன சொல்கிறாங்கன்னா 25 பாகை சியில் let sulphate அடுத்து பேரியம் சல்ஃபேட் இந்த இரண்டாலேயுமே நிரம்பிய ஓர் நீர் கரைசல். ஆகவே இந்த கரைசலுக்குள்ள பேரியம் 2+ அயன்கள் காணப்படும், லெட் 2+ அயன்கள் காணப்படும். அடுத்து இரண்டாலையும் வர SO4 2- sulphate அயன்கள் காணப்படும். ஓகே, இரண்டு வீழ்படிவுகளும் அதோட தொடுகையில் காணப்பட்ட ஒரு நிரம்பற் கரைசல் எடுப்போம். ஆகவே இரண்டு வித்தியாசமான கரைதல் படிதல் சமநிலைகள் இந்த தொகுதிக்குள்ள நடைபெறும். அந்த இரண்டையும் எழுதிக் கொள்வோம். பேரியம் சல்ஃபேட் திண்மம் நிரம்பற்கரைசல்ல காணப்படுற பேரியம் 2+ அயன்களோடையும் சல்ஃபேட் அயன்களோடையும் ஒரு சமநிலையில் காணப்படும். அடுத்து இரண்டாவது let sulphate வீழ்படிவு PbSO4 அந்த நிரம்பற்கரைசல்ல காணப்படுற Pb2+ அயன்களோடையும் சல்ஃபேட் அயன்களோடையும் ஒரு சமநிலை கரைதல் படிதல் சமநிலையில் காணப்படும். ஓகே, சமநிலையில் இந்த கரைசல்ல காணப்படுற பேரியம் 2+ கரைத்திறன் எஸ்ஸாக இருந்தால் சல்ஃபேட் அயன்களோட கரைத்திறனும் எஸ் ஆயிக்கும். லெட் சல்ஃபேட்ட கரைத்திறன் எஸ் டேஷாக இருந்தால் லெட் 2+ கரைத்திறன் எஸ் டேஷ் ஆயிக்க போது அந்த சமநிலையால் விடுவிக்கப்படுற சல்ஃபேட் அயன்களோட செறிவு எஸ் டேஷ் ஆயிக்க போகுது. சரியா? முதலாவது பேரியம் சல்ஃபேட்டுக்கு நாங்கள் Ksp சமன்பாடு எழுதுவோம். இந்த குறித்த சமநிலைக்கு கரைத்திறன் பெருக்கத்துக்கான கோவை எழுதலாம். Ksp சமன் பேரியம் 2+ கரைசல் SO4 2- கரைசல் அந்த அயன்களோட செறிவு. ஓகே, Ksp பெருமானம் தெரியும். பேரியம் சல்ஃபேட்டு 1.0 தர 10 சய 10 மோல் வர்க்கம் டெசிமீட்டர் -6. ஓகே, பேரியம் 2+ இந்த கரைசலுக்குள்ள காணப்படுற மொத்த பேரியம் 2+ சமநிலை செறிவு வந்து எஸ் ஐக்கும். ஆகவே எஸ் இந்த இடத்துல பிரதியிட்டேன் இன்டூ இந்த சமநிலை கரைசலில் காணப்படுற மொத்த சல்ஃபேட் அயன்களோட சமநிலை செறிவு எஸ் பிளஸ் எஸ் டேஷ் ஐக்க போகுது. எஸ் பிளஸ் எஸ் டேஷ். ஆகவே எஸ் பிளஸ் எஸ் டேஷ் இதை வந்து முதலாவது கோவைன்னு எழுதுவோம். ஓகே, இதே மாதிரி லெட் சல்ஃபேட்டுக்கும் அதிலேயும் ஒரு கரைதல் படிதல் சமநிலை இந்த தொகுதிக்குள்ளே காணப்பட்டனால அதுக்கும் கரைதிறன் பெருக்க கோவையை அப்ளை பண்ணலாம். லெட் 2+ Pb2+ அயன்கள் இந்த கரைசல், சல்ஃபேட் அயன்கள் SO4 2- அதில் கரைசல். ஓகே, Ksp பெருமானம் தெரியும் 1.6 தர 10 சய 8 மோல் வர்க்கம் டெசிமீட்டர் -6. ஓகே, இந்த விளைவு கலவையில் விளைவாக்கப்பட்ட இந்த சமநிலை கலவையில் காணப்படுற லெட் 2+ அயன்களோட மொத்த சமநிலை செறிவு எஸ் டேஷ் சமநிலையில் தொகுதிக்குள்ள காணப்படுற மொத்த சல்ஃபேட் அயன்களோட சமநிலை செறிவு S plus S dash. Okay, இதை வந்து இரண்டாவது சமன்பாடுன்னு சொல்லி எடுப்போம். ஓகே, இதை சுருக்கிறதுக்காக ரெண்டு தெரியா கணியமிக்குது, இரண்டு கோவைக்குது. ஆகவே எஸ் எஸ் டேஷ் என்ன செய்யலாம், ஈஸியாக கணிக்கலாம். இரண்டாவது சமன்பாட்டை முதலாவது சமன்பாட்டால் நான் பிரிக்கிறேன். பிரித்தா எஸ் டேஷின் கீழ் எஸ் சமன் 160ன்னு சொல்லி ஒரு ஆன்சர் வரும். ஆகவே எஸ் டேஷ் சமன் 160 எஸ். ஓகே, ஆகவே எஸ் டேஷுக்கான பெருமானத்தை எஸ் சார்பாக எடுத்துட்டா இரண்டு சமன்பாடுகளுக்கே ஏதாவது ஒரு சமன்பாடில் கொண்டு போய் இதை பிரதிட்டு எஸ் எஸ் டேஷுக்கான பெருமானங்களை கணிக்கலாம். ஓகே, நான் முதலாவது சமன்பாட்டில் இதை பிரதியிட்டேன். முதலாவது சமன்பாட்டில் 1.0 தர 10 சய 10 எஸ் அப்படியே வச்சுக்கொள்கிறேன். எஸ் ப்ளஸ் எஸ் டேஷுக்கு பதிலாக 160 எஸ். ஆகவே 1.0 தர 10இன் சய 10 சமன் இந்த இடத்துல 1S plus 160 எஸ்ஸுக்கு பதிலாக இதை புறக்கணித்து இது ரெண்டும் 160 எஸ்ன்னு சொல்லி எடுக்கிறேன். ஆகவே 160 எஸ் ஸ்கொயர்னு வரும். இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் எஸ்ஸிட பெருமானம் 7.9 தர 10இன் சய 7 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். கேள்வி வந்து விளைவு கரைசலில் காணப்படுற பேரியம் 2+ அயன்களோட செறிவும் லெட் 2+ அயன்களோட செறிவும். ஓகே, பேரியம் 2+ அயன்ட செறிவு தான் எஸ். ஆகவே நாங்கள் எஸ் ஆல்ரெடி கணிச்சிட்டோம். 7.9 தர 10இன் சய 7 mole per decimetre cube. S தெரியுமா இருந்தால் இந்த சமன்பாட்டில் பிரதியிட்டு எஸ் டேஷுக்கான பெருமானத்தை கணிக்கலாம். ஆகவே எஸ் டேஷ் சமன் 160 தர 7.9 தர 10இன் சய 7. ஓகே, இதை சுருக்கினோம்னு சொன்னால் எஸ் டேஷுக்கான பெருமானம் 1.3 தர 10இன் சய 4 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர் மூன்றாவது கேள்விக்கு.